அரசு மருத்துவமனைகளில் குழந்தைகளின் தொடர் மரணத்தை கட்டுப்படுத்த கோரி தே.மு.தி.கவினர் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தே.மு.தி.க MLA Arulselvan தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாடை கட்டி நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்தனர். குழந்தைகள் இறப்புக்கு தமிழக அரசின் மெத்தன போக்கே காரணம் எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். நெல் சாகுபடிக்கு தேவையான உரங்களை தமிழக அரசு வழங்க வேண்டும். மழை வெள்ளத்தால் வேலை இழந்த விவசாய தொழிலாளர்களுக்கு பொங்கலுக்கு முன்பாக முன்பணமாக 10,000 ரூபாய் வழங்க வேண்டும். மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்பன உள்ளிட்ட மேலும் பல கோரிக்கைகளும் இந்த போராட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டன.
டெல்டா மாவட்டங்களை வஞ்சிக்கின்ற வகையிலே கட்டப்பட இருக்கின்ற அந்த இரண்டு அணைகளை தடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை வற்புறுத்துவதற்கு தமிழகத்திலே அனைத்து அரசியல் கட்சிகளை கூட்ட வேண்டும் என்றும், அதே போல விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய உரங்கள், பூச்சி மருந்துகள் கிடைக்காமல் மிகவும் தட்டுப்பாட்டிலே விவசாயிகள் அலக்கடிக்கப்படுகிறார்கள் என்பதனை கண்டித்தும், குறிப்பாக தருமபுரியிலே இன்று இறந்து கொண்டிருக்கின்ற அந்த பச்சிளம் மழலைகளுக்கு இந்த தமிழக அரசு நியாயம் வழங்க வேண்டும். விவசாயிகளுக்கு வேலை இல்லாத காலங்களிலே 10,000 ரூபாய் இழப்பீட்டுத் தொகையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.